Hi friends, welcome to Pravi's Diary. இன்றைக்கி வீடியோவில் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்க்குறீங்களா? ஒரு சூப்பரான அற்புதமான இடத்துக்கு தாங்க. நம்ம டிஸ்ட்ரிக்டில், அதாவது பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் தழுதாலைங்கிற கிராமத்தில் மரச்சிற்பங்கள்லாம் அழகழகழகாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதையெல்லாம் சரி பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். இங்கே முன்னாடியே போயிட்டுருக்காரு பார்த்தீங்களா எங்கள் சித்தப்பா. இவர் தான் வந்து என்னை எங்கள் ஊரில் அது இருக்குமா வீடியோ எடுமான்னு சொன்னார். அதனால தான் நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி போயிட்டுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த சிற்பங்கள் செய்கிற இடத்துக்கு வந்துட்டோம். உதயா மரச்சிற்ப கூடம் தொழிற்கூடம் இங்கே தான் வந்து நம்ம வந்திருக்கோம். இந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பரான சிலைகள் எல்லாமே வந்து இருக்குது. அவ்வளோ அழகழகான அற்புதமான அனைத்து வகையான சிற்பங்களும் கையாலேயே வந்து செதுக்கி தராங்க. இது பக்கத்து ஷாப்பில் பார்த்திங்கன்னா தேரெல்லாம் செய்கிற வேலைலாம் நடந்துகிட்டு இருந்தது. இதே மாதிரியே அங்கங்கே ஒரு 10 கடைங்க பக்கமாக இருக்குது. புவிசார் குறியீடுலாம் வந்து தந்திருக்கிறாங்க இந்த ஊருக்கு. வாங்க இந்த சிற்பங்கள் எல்லாத்தையும் நீங்களும் எப்படி இந்த சிற்பங்கள்லாம் செஞ்சுருக்காங்க, எப்படி எல்லாம் இருக்குது இந்த சிற்பங்கள்லாம் அப்படின்னு வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சிற்பங்கள்லாம் நீங்களும் வந்து வாங்கிக்கலாம். பாருங்கள் ஒவ்வொன்றுமே இதெல்லாம் என்ட்ரன்ஸில் வைக்கிற welcome. இது சாமி ரூமில் வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவ்வளவும் கைப்பாடு தான், கை வேலைப்பாடுகள் தான். பாருங்கள், முருகர்லேருந்து சரஸ்வதி, லக்ஷ்மி, சமயபுரத்தம்மன், ஆஞ்சநேயர் அப்படின்னு விநாயகர்லேயே அவ்வளோ வகையான விநாயகர்கள் இருந்தாங்கங்க. இங்கே பாருங்கள், கொடெல்லாம் பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள் விநாயகர். சில சிலைங்களுக்கு வந்து கண்ணு திறந்து வச்சுருந்தாங்க, சில சிலைங்களுக்கு வந்து கண்ணு திறக்காம இருந்தாங்க. கேட்கும் போது வந்து கண்ணு திறந்து தருவதாக சொன்னாங்க. அது மாதிரி பாருங்கள், பெயிண்டிங் பண்ணாமல் இருக்காங்க. அப்படியே பெயிண்டிங்லாம் பண்ண சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருந்தது. என்னோடய ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்பங்கள்லாம் போட்டிருப்பேன் பாருங்கள். எவ்வளோ அழகழகழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இது லைட்டாக இப்போ பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பெயிண்டிங் கொடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து ரெடி பண்ணி சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு சாம்பிள் தான். இதில் வந்து இன்னும் நிறைய கலர்ஸ்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க ட்ராயிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே பாருங்கள், எல்லாம் செதுக்கிட்டு இருக்காங்க சிலையை. பாருங்கள், இந்த ரெண்டு ரூமில் வந்து நிறைய சிலைங்க வந்து ரெடி பண்ணி செதுக்கி வச்சுருந்தாங்க. கேட்கும் போது வந்து எடுத்து தருவாங்களாம். இந்த அண்ணா தான் கடையோட ஓனரு. நமக்கு ரொம்ப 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 சூப்பராக வந்து நமக்கு வந்து இது பண்ணார். அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாரு. நீங்களும் அதெல்லாம் பார்த்து ரசிங்க.
இந்த கிருஷ்ணர், வெங்கடாச்சலபதி, முருகர், இந்த மாதிரி எல்லா சாமி சிலைகளும் செய்கிறோம். இது இல்லாமல் வந்து கிறிஸ்டியன்ஸ் சப்ஜெக்ட்ஸ் அதுவுமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன வேளாங்கண்ணி மாதா, அப்புறம் செபஸ்டியர், அந்தோனியர், அந்த மாதிரி எல்லா சிலைகளும் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி என்ன நமக்கு கஸ்டமர் கேட்குறாங்களோ அதை வந்து அந்த ஃபோட்டோ
மரத்துல
இது எல்லாமே பூ வாகை மரம், அப்புறம் அத்தி மரம், பூ வாகை, அத்தி, தேக்கு,
ஓ, அத்தி மரத்தை அந்த செஞ்சாங்கல்ல அந்த அத்தி மரங்களா?
அத்தி வராது. ஆமாம், அந்த அத்தி மரம், அப்புறம் மாவிலங்கை, அப்புறம் வேம்பு, அந்த வேங்க மரம், அந்த மாதிரி எல்லா மரத்துலையும் செய்வோம்.
ம், சரி.
நம்ம என்ன பொருள் செய்கிறோமோ பொருளுக்கு ஏற்ற மாதிரி மரத்து பேரில் செஞ்சுக்கிறோம்.
இந்த இந்த விநாயகரோட ரேட்டு இதெல்லாம், இந்த சிலைங்களோட ரேட் எவ்வளோண்ணா? எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ வரைக்கும் விற்கிறீங்கண்ணா?
நான் உங்களுக்கு உள்ளே காமிக்கிறேன்.
ஓகே. ஃபுல்லாக விநாயகர் தான் செஞ்சுருக்காங்க. இந்த இது ஃபுல்லாகவே ஒரு லைனில் 3 வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் விநாயகர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. சொல்லுங்க. எல்லா ஸ்டாச்சுவும் வந்து இருக்குது. அழகழகழகாக இருக்கு. மரத்தில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஃபுல்லாக வந்து விநாயகர் அந்த மாதிரி இருக்குது. பாருங்க, நம்ம திருவள்ளுவர். இங்கே ஒரு புத்தர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காரு விநாயகர். இது மாதிரி வச்சு அடிச்சு செஞ்சிருவீங்களாண்ணா?
ஆமாங்க,
செதுக்கியே செதுக்கிட்டு இவங்க அதை பாலிஷ் பண்ணுறாங்களா?
அவங்களாம் தான் பண்ணி
ஓ, அந்த உப்பு காகிதம் வச்சு தேய்க்கிறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
ஓ, பாருங்க, எல்லா விதமான சின்ன சிலைகள்ல இருந்து.
பிளாக் பாலிஷ் பண்ணியிருக்கோம்.
ஓ, பறவைகள், அந்த பேர்ட்ஸ்லாம் பாருங்க அழகா. அன்ன பறவையாண்ணா மேல இருக்கிறது?
ஆமாம்மா, அன்னப்பறவை.
இது இந்த இதுல வைப்பாங்கல்ல அது மாதிரிங்களா?
இது நம்ம அருகலச சைடில் வைக்கிறது.
இந்த கல்யாணத்துலலாம் அந்த சைட்ல இந்த ரிசப்ஷன்.
அருகலச சைடில் வைக்கணும்.
ஓ, இதெல்லாம் என்ன மரம்னா அந்த விநாயகர்லாம்?
எல்லாமே பூ வாகை.
பூவா? இது என்னன்னா?
இது வந்து பல்லாங்குழி.
ஓ, இங்க பாருங்க, பல்லாங்குழி எவ்வளோ நியூ மாடலா எவ்வளோ அழகா வந்து செஞ்சிருக்காங்க பாருங்க.
ஒரு அடிங்களா ஒன்றரை அடிங்களா?
அங்க சின்னதா எவ்வளோ பெருசுக்கு இருந்தது, பெருசாகவும் இருந்தது.
ஒரு அடி வந்து 6000 ரூபாம்மா.
ஒரு அடி 6000.
திருவள்ளுவர்
ம், இங்க பாருங்க, இந்த விநாயகர்லாம் அவ்வளோ அற்புதம்.
வாங்கிக்கிறாங்க. இப்போ மேரேஜ் வந்து ராதை கண்ணா அந்த மாதிரி வாங்குறாங்க.
ஓ, ஆ,
அப்புறம் வந்து கணேஷா, வெங்கடாஜலபதி அந்த மாதிரி வாங்குறாங்க.
சரி.
அப்புறம் கடை திறப்பு விழாக்கெலாம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
கிஃப்ட்டு பண்ணுறதுக்கா
அந்த மாதிரி கிஃப்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம இப்போ வந்து மொய் பணம் வந்து அந்த மாதிரி பணமாக வைக்காமல் இந்த மாதிரி சிலையை கிஃப்டாக கொடுத்துட்றாங்க.
இது மாதிரி?
இது நம்ம காலத்துக்கும் இருக்கும்.
ம்,
அதனால் வந்து இப்போ இந்த மாதிரி சிலைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது.
ஓகே.
இந்த இது அம்மன்லாம் இருக்குது.
ஆ, எடுத்துட்டேன்.
இது கொஞ்சம் பக்கத்து ரூமில் பின்னாடி வந்து கோயிலுக்கு தேவையான வாகனங்கள்லாம் இருக்குது.
ஆ, அதெல்லாம் காமிக்கிறீங்களா? வாங்க.
வெளியே
ஆ, இங்கே பாருங்க, முருகர் எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க. ரஜினி அப்படியே பத்தி பாருங்க. வா, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் இவ்வளோ பெருசுமே இப்போ நீங்கள் வந்து கையால் தான் செஞ்சீங்களா?
எல்லாமே கையால் தான்.
இது ஒரே மரம் பலகையா இல்லை
ஒரே மரம் தான்.
தனித்தனி பலகை அட்டாச் பண்ணியிருக்கீங்க?
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். ஒரே மரம் தான்.
ஓ, அழகா இருக்கு. வா,
இந்த கோயிலில் சாமி ஊர் எல்லாமே ஒவ்வொரு வாகனத்தில் வரும்.
ஓ, இந்த மரத்துல தான் பண்ணுவாங்களா இதெல்லாம்?
எல்லாம் மரத்தில் தான் செய்யும். மரத்தில் செஞ்சு பெயிண்டிங் பண்ணியிருக்கோம்.
ஓ, இங்க பாருங்க.
இது சிவன் கோயிலுக்கு ரிஷபம்.
அந்த இது
ஆ
எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் உங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க?
இங்கே எந்த இதுக்குள்ள முன்னாடி ரிசப்ஷன் வைக்கிறாங்க இல்லையா?
ஆமா.
இப்போ சென்னை சில்க்ஸு, போத்தீஸு, பச்சையப்பா சில்க்ஸு அவங்க நம்மகிட்ட வாங்கியிருக்காங்க.
ஆ, ஆமா.
அந்த மாதிரி நம்ம வைக்கிறாங்க.
பச்சையப்பாஸ்லயும் உங்கள்கிட்ட வாங்கியிருக்காங்களா?
பச்சையப்பாஸ் காஞ்சிபுரம், அப்புறம் இங்கே சென்னை பச்சையப்பாஸ், வேலூர் பச்சையப்பாஸ், திருவண்ணாமலை பச்சையப்பாஸ் எல்லாமே நம்ம கொடுத்த சிலை எல்லாமே.
காஞ்சிபுரத்துல இருந்து இங்க வந்து எல்லாமே வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஓ
மேலே வந்து கருப்புசாமி சிலை வரும். அதே மாதிரி அந்த சிலையும் அதோட சேர்ந்து வர மாதிரி செஞ்சு.
ஓ, இதுலயே சிலையும் செஞ்சு கொடுத்துருவீங்களா? இது வந்து என்ன கலர்னா அடிப்பீங்க?
இது வந்து கருப்புசாமிக்கு வந்து சிவப்பு குதிரை வைக்கணும்.
ஓ, ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி இதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் அப்பப்போ இறக்கிப்பீங்களா இல்லை மொத்தமாக இறக்கி வச்சுருக்கீங்களா?
என்ன மெட்டீரியல் இல்லை, மரம் செஞ்சு செஞ்சு அப்படியே அப்படியே வேலை முடிக்க முடிக்க ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம இங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒன்றும் கிடையாது.
ஓ, மரம்லாம் வாங்கிட்டு வந்து அப்போயே செஞ்சுருவீங்களா?
அப்படியே செஞ்சு அந்த மாதிரி சிதம்பரம் அந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் பார்த்துருக்கோம்.
சரி. ஆ.
அந்த மரத்தை வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இங்கே வால்பட்டையில் இப்போ நம்ம என்ன சைஸுக்கு நம்ம செய்ய போகிறோமோ அந்த சைஸுக்கு அந்தந்த டைமுக்கு அறுத்துக்கணும்.
ஓ, அதுக்கு வந்து கட் பண்ணி செஞ்சு.
அந்த மாதிரி கட் பண்ணி செய்யணும்.
எந்த ஊர் வால்பட்டையில் கொடுத்துருக்கீங்க?
இங்கே நம்ம தழுதாழையில் இருக்கு வால்பட்டை, கிருஷ்ணாபுரத்தில் இருக்குது, இங்கே இங்கே தழுதாழையில் இருக்கு.
ஆமாம், கிருஷ்ணாபுரத்தில் இருக்கு. இருக்காங்க.
இது வந்து ரிஷப வாகனம்.
ஆ, ரிஷப வாகனம்.
ரேட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம். அரால் ரேட்டு, ஆணி அதெல்லாம் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ம்.
தலை
ஓ, பார்த்தா சின்ன சின்ன குதிரைங்களா?
குதிரை. இது ஃபுல்லாக ஒரே மரம் தான்.
இங்கே எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை எத்தனை இடத்துல இருக்கு? இல்லை இங்கே மட்டும் தான் இருக்குங்களா?
இது நமக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க.
இந்த
இந்த மாதிரி மரம் கொடுத்துருக்காங்க.
புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஆ.
மர சிற்பங்களுக்கு வந்து
ஓ, எத்தனை கடைக்கு இங்கே இருக்க 10 கடைக்குமே கொடுத்து இருக்குங்களா?
புவிசார் குறியீடுங்கிறது என்னன்னா அந்த ஊருக்கு தான் கொடுப்பாங்க.
எங்க? ஓ,
இப்போ திருநெல்வேலி அல்வா அப்படின்னா அந்த மாதிரி திருநெல்வேலி அரும்பாவூருக்கு அரும்பாவூர் வந்து ஃபேமஸ்.
இப்போ அது மாதிரி இதுக்கு வந்து இந்த மர சிற்பத்துக்கு நம்ம அரும்பாவூருங்கிறது.
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா
இப்போ இது தழுதாழையில தானே இருக்கு, ஆனால் அரும்பாவூர்.
அது என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஷெட் எல்லாமே அரும்பாவூரில் தான் இருந்தது.
ஓ.
ஆரம்பிக்கிறப்ப 1970s ஆரம்பிக்கிறப்போ அரும்பாவூரில் தான் இருந்தது.
ஆ.
இப்போ சொசைட்டி வந்து நாங்கள் அப்போ அரும்பாவூரில் தான் ஆரம்பித்தது. இந்த அரும்பாவூர் கைவினைத்துறை கலைஞர்கள் மரச்சிற்ப கலைக்கூடம்னு சொல்லி சொசைட்டி வந்து அரும்பாவூரில் ஆரம்பிச்சோம்.
ஓ,
அப்போ அந்த அரும்பாவூர் பேர்லேயே வந்து நம்ம வந்து புவிசார் குறியீடு வந்து அப்ளை பண்ணி ஆனதுனால அரும்பாவூரில் இருக்குது.
புவிசார் குறியீடு.
இப்போ இந்த ஷெட்டு எல்லாமே நம்ம கவர்மெண்ட் சிட்கோ தொழிற்பேட்டை மூலியமாக வந்து
அப்போ இங்கேருந்து எல்லாமே அங்கங்கே இருக்குங்களா அரும்பாவூர் வரைக்கும்?
இல்லை அரும்பாவூர் வரைக்கும் இங்கே அங்கங்கே ஷெட்டு ஒரு ஒரு இடத்துல இருக்கு.
சரி.
இப்போ இந்த சிட்கோ தொழிற்பேட்டை தான் வந்து நமக்கு கவர்மெண்ட் நம்ம இங்கே வந்து 1987ல் கொடுத்தோம்.
ஓ,
அதனால வந்து தழுதாழைக்கு வந்தாச்சு. அரும்பாவூர்லேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி இந்த ரூம் கொடுத்தனால
சரி. இது இப்போ இந்த இது கவர்மெண்ட் உங்களுக்கு கொடுத்த இடங்களா?
கவர்மெண்ட் கொடுத்தாரு.
சரி,
அதான் கவர்மெண்ட் வந்து அப்போ அவங்கள்ட்ட அமௌண்ட் நம்ம கட்டி இந்த ரூம் நம்ம வாங்கிக்க வேண்டியது.
கட்டி வாங்கி. இது நீங்க உங்க அப்பா இந்த காலத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இருக்குங்களா?
அதான் அப்பா தாத்தா அந்த காலத்தில் பண்ணோம்.
ஓ, அப்படியே அப்படியே கண்டினியூஷனாக செஞ்சுட்டு உங்களுக்கும் செய்ய தெரியுங்களா?
அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணி வந்து
இதெல்லாம் தெரியுங்களா?
தெரியும்.
அவங்களுக்கும் தெரிஞ்ச மாதிரி இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்களா?
இருக்காங்க. இப்போ லாஸ்ட் இயர் அப்பா தான் பார்த்துட்டு இருந்தாரு. அவர் கூடவே இருந்துட்டு இருக்கேன் நான். எங்கள் அண்ணாவும் பண்ணுறாங்க, இங்கே தான் இருந்துட்டு அவங்க தான் இப்போ இல்லை, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம். சரி. நீங்கள் இங்கே லோக்கலுங்களா?
அரும்பாக்கம் வால் அந்த மாதிரி வரும்.
ஓ. ம். இது இப்போ ஒருத்தவங்க ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா எவ்வளோ நாளில் டெலிவரி பண்ணுவீங்க?
நாங்கள் வாகனம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி டைம் வாங்கிக்குவோம்.
ம்.
இப்போ இந்த குதிரைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 2 மாதம் டைம் வாங்கிக்குவோம்.
சரிங்க.
இப்போ இந்த நந்திக்கெலாம் 1 மாதம் டைம்.
ஓகே.
அந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் டைமிங் வாங்கிக்குவோம்.
சரி. வாங்க
வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம ஜிபேல அமௌண்ட் அனுப்பிடுவாங்க. நம்ம கொரியரில் அவங்க சிலை அனுப்பிடுவோம்.
சார், அனுப்பிடுவீங்க.
அந்த மாதிரி நம்ம வந்து அவங்க இங்கே ஆன்லைனும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆன்லைன் பிஸ்னஸும் உண்டு. டைரெக்டாக வந்து வாங்கிட்டு போவாங்க, ஆன்லைன் பிஸ்னஸும் பண்ணுவாங்க.
ஆன்லைன்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் கொரியர்ஸ் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ நேரடியாக வர வாய்ப்பு இருந்தால் அவங்க வந்துட்டு இங்கேயே வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி.
யூஸ் பண்ணுற பெயிண்டிங்காக இருக்கும்.
ம்.
பெயிண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ப்ரைமர் அடிப்போம். அந்த ப்ரைமர் ஸ்டேஜ் இது.
ம். சரி.
இப்போ பாலிஷ் பண்ணுறதா இருந்தால் சீலர் போடுவோம்.
ஒயிட் ப்ரைமர் பண்ணியிருக்கீங்க.
ஒயிட் ப்ரைமர் பாலிஷ் பண்ணுறதா இருந்தால் சீலர் அடிப்போம்.
ம். ஓ.
பெயிண்டிங் பண்ணுறதா இருந்தால் ப்ரைமர் அடிப்போம்.
இப்போ நம்ம டோர் ஒர்க்லாம் பண்ணுற மாதிரி தான் இங்கே வந்து நிறைய பண்ணுறீங்க.
டோர் ஒர்க்கும் இங்கே பண்ணுறோம். அது ஆர்டர்ஸ் வரப்போ அதுவும் பண்ணுறோம்.
ஓ.
ஆள் வச்சு பண்ணி விட்டுருவோம்.
ம். இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் ஆகும்
அது நம்ம சிலையை பொறுத்து இருக்கும்.
டோருக்குலாம்?
அதில் எவ்வளோ இப்போ அதில் எவ்வளோ வேலை இருக்குன்றது பொறுத்து.
சரி.
13,000 தான்.
ஓ, 13,000.
சால்வ் வீட்டில்
ம்.
ஆர்டர் கொடுத்துட்டு நாங்கள் தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வைக்கிறோம். அப்புறம் தான் நம்ம செய்யணும்.
ஓ ஓ, இந்த மாதிரி பலகையில் ட்ராயிங் பண்ணிடுவீங்க.
இது என்ன சிறப்பா? அதான் இந்த ஃபர்ஸ்ட் அந்த இதில் வந்து வாட்டரில் ட்ராயிங் வந்து இதுக்கப்புறம் நம்ம பேச ஆரம்பிக்கும்.
வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து ஷாப்பு. இது வந்து நான் லைவும் போட்டிருந்தேன், வீடியோவும் எடுத்ததுனால ரெண்டுமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாய்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து அந்த இழைக்கிறதுக்கு இதுக்கெலாம் வந்து மிஷின்லாம் வச்சுருந்தாங்க இந்த ஷாப்பில். இங்கே வந்து தேர் வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கிறதா வந்து சொன்னாங்க. இங்கே பாருங்கள், அந்த இழைக்கிற மிஷின் எல்லாமே இவங்க வந்து வச்சுருக்காங்க இந்த கடையில். மோஸ்ட்லி இங்கே இந்த கடையில் வந்து தேர் தான் செய்கிறாங்க. நிறைய கடைங்க வந்து இந்த ஊரில் இருந்துச்சு. இங்கே ஒரு 10 கடை பக்கமாக இருக்குதான். வீட்டிலேவும் ரெடி பண்ணுறாங்க. பாருங்கள் நீங்களும்.
ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே வந்து டிராயிங் போட்டு அளவெல்லாம் கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் திரும்ப அடுத்த கம்ப்ளீட் ப்ராஜெக்ட்டும் நடக்கும்.
ம். கட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் யூடியூப் சேனல் எல்லாமே சொல்கிறாங்க. பூஜை மண்டபம்,
ஓ.
வீட்டில் சாமி ரூம் இருக்குங்களா, பூஜை மண்டபம், அதுக்கான டிராயிங்.
ம் ம். வீட்டு பூஜை இருக்குங்களா?
நான் கடலூர்னு சொல்கிறேன். நான் கடலூர்லேருந்து கமெண்ட் பண்ணியிருக்கேன்.
கடலூர். ஆ சரி. இப்போ தேர்லாம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிடுவாங்க.
ஓ ம்.
ட்ராயிங் பண்ணிவிட்டு இதுக்கான அளவுகள் எல்லாம் எடுத்து அவர் கொடுத்துருவார்.
ஓ, இந்த பீஸ் இவ்வளோ, இந்த பீஸ் இவ்வளோன்னு கட் பண்ணி இங்கேருந்து அப்படியே ஆட்டோவில் ஏற்றிட்டு போய் அங்கே ஃபிட் பண்ணிடுவீங்க.
நான் சொல்லி ஃபஸ்ட்டு என்ன ஃபிட் பண்ணிடுவேன். இப்போ இதுதான் பேஸ் ட்ராயிங்.
ஓ,
இதை வச்சே தான் வந்து நம்ம வந்து மரம் எடுக்கிறதுலேருந்து இது ஃபைனல் ஃபிட்
இது வீட்டை பத்திரமா வச்சுட்டு இதை பேஸ் பண்ணி பண்ணுவீங்க.
ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிகிற வரையும் இதுதான் ரெஃபரன்ஸ்.
இது இருக்கணும்.
நம்ம வந்து ஒவ்வொரு
ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் வரைக்கும் இந்த மாதிரி டூல்ஸை வச்சு தான் பண்ணுவீங்களா?
டூல்ஸ் எல்லாமே கையில் தான்.
ம்.
அந்தந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி டூல்.
ஆணி, ஸ்க்ரூ எல்லாம் அந்த பக்கம் வச்சுருப்பாங்க. அடியில் இருக்கிறதெல்லாம்னா இதெல்லாம்?
இல்லை, அதுவும் டூல்ஸ் நம்ம அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி அடிக்கிறாங்க.
ம். ஓ,
அடிக்கிறது
தேய்க்கிறதுக்கு பேப்பர்.
தேய்க்கிறதுக்கு
ஆனால் இங்கே ஆயிருக்கும்.
டைமிங் அதிகமாக தான். அப்போ வந்து நம்ம தேர் அறுக்கிறது 6 மாதம் கூட ஆகும்.
2 மாதம் முடியறதுனால அப்போ 5 மாதம் கூட ஆயிருக்கலாம்.
ஏன்னா இப்போ அறுக்கிறதுலாம் இந்த மாதிரி மிஷின்ஸில் போட்டு அறுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ கையில் தான் வச்சு அறுக்கிற மாதிரி இருக்கும் ஆரம்பம் வச்சு. இப்போ இதில் மிஷின்ஸில் இப்போ போட்டுக்கலாம்.
நம்ம வச்சு அறுத்து அதை விளக்குறதுலேருந்து எல்லாமே முன்னாடி காலத்தில் வந்து கையால் தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
கையால் தான் பண்ணாங்க.
இப்போ வந்து எல்லாத்துக்குமே மிஷினரி.
மிஷின்
ஆனால் செதுக்கிற சிற்பத்தோட வேலைகள் மட்டும் கையில் வேலை.
அது மட்டும் நம்ம கையில் அறுக்கணும். இந்த அவுட்ரு கழிக்கிறது மட்டும்தான் மிஷின். மற்றபடி செய்கிறது எல்லாம் நம்ம கையில் தான் செய்யணும்.
இப்போ இவங்க இருக்கிறீங்களா?
ஆ, இன்ஜினியர்ஸ்.
சரி. என் லைவ் பார்க்குற யாருக்கும் இந்த மாதிரி சிலைகள்லாம் தேவைன்னா அண்ணா வந்து ஆன்லைன்லேயும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆல்ரெடி.
நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எது வேணும்னாலும். நான் வீடியோவாக போடுவேன். அதில் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் நம்பர் வந்து கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் வரும். இந்த அண்ணாவோட நம்பரும் நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டரும் பண்ணிக்கலாம்.